அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் பேரன்பு உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பிறரின் பொருள் வேண்டாம். அருமையான பெருமக்களே, இன்றைக்கு இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் உண்டு. அதில் நமக்கு நெருங்கிய நண்பர்களாகவோ நெருங்கிய உறவினர்களாகவோ யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொருளை புதுசாக வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு ஒரு ஆசை வரும். சார், இந்த மாதிரி ஒரு பொருள் நம்மளும் வாங்கணுமே, அல்லது அந்த பொருள் நமக்கு கிடைக்குமா, நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு கிடைச்சிருச்சே, இப்படியெல்லாம் நம்முடைய மனசு அலைவாயக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பொறுத்த மட்டிலே யாருடைய பொருளும் நமக்குண்டானதாக அமைத்து கொள்ளக்கூடாது. அடுத்தவருடைய பொருளுக்கு யார் பேராசை கொள்கிறார்களோ அவர்கள் அழிவை தேடிக்கொள்வார்கள். நபி அவர்களுடைய பொன்மொழிகள் பல இருக்கிறது. ஒரு சமயம் உகபத் பனுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து தருகிறார்கள், நாங்களெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அசர் நேர தொழுகையிலே கலந்து கொண்டிருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அசர் தொழுகையை நிறைவேற்றிய உடனே யாரிடத்திலையும் பேசாம வேகமா வெளியே போறாங்க. இப்போ தொழுகையில் ஈடுபட்ட சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல எப்போதுமே இல்லாத ஒரு புது விஷயத்தை பார்க்கிறோமே. தொழுத உடனே நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்வார்கள். அது சஹாபாக்கள் யாராவது ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமயத்தில் தொழுத அடுத்த கணத்திலேயே நபி அவர்கள் எதுவுமே சொல்லாமல் வேகமாக போகிறாங்க. சில நிமிடத்தில் மறுபடியும் வந்து அந்த ஜமாத்தில் சேர்ந்துக்கிறாங்க. இப்போ சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், என்றைக்குமே இல்லாத ஒரு புது விஷயத்தை இன்னைக்கு நாங்கள் உங்களிடத்துல பார்க்குறோம். வேகமாக போனீங்க, போன கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துட்டீங்களே, என்ன நடக்குது யா ரசூலுல்லாஹ், என்ன விஷயம், நாங்களும் தெரிந்து கொள்ளலாமே, சொல்லுங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிற சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நான் எதற்காக வேண்டி இவ்வளவு விரைவாக நான் வீட்டிற்கு சென்றேன் தெரியுமா?
என்னுடைய வீட்டில் சில பேரித்தம் பழங்கள் இருந்துச்சு. அந்த பேரித்தம் பழங்கள் அது பிறருக்கு கொடுப்பதற்காக வேண்டி வைக்கப்பட்ட பொருளாக அது இருந்தது. பிறருடைய பொருள் என்னிடத்தில் இருக்கக்கூடாது. யாருக்கு அந்த பொருள் சேர வேண்டுமோ அவர்களை அது சேர்ந்தால்தான் என்னுடைய மனசு நிம்மதி அடையும். அடுத்தவருடைய பொருள் என்னுடைய வீட்டில் இருப்பது என்னுடைய மனம் பொறுக்கவில்லை. ஆகையினால் தான் தொழுகை முடிந்தவுடனே யாருக்கு அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அதை உரியவரிடத்திலே சேர்ப்பதற்காக வேண்டி வேகமாக சென்று அதை நான் எடுத்து கொடுத்து விட்டு மறுபடியும் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் ஆச்சரியமுட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், அடுத்தவருடைய பொருள் கொஞ்சம் தாமதமாக நீங்கள் கொடுத்து விடலாமே. இல்லை இல்லை, என்னுடைய வீட்டில் அடுத்தவங்களுடைய பொருள் இருப்பதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எவ்வளவு பெரிய விஷயம்! இன்றைக்கு நம்முடைய இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நெருங்கிய நண்பருக்கோ நெருங்கிய உறவினருக்கோ ஏதோ அவசிய தேவை, ஒரு கடனாக ஏதாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறார். ஒரு ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ அல்லது ஏதாவது ஒரு பொருளை கொடுங்கன்னு கேட்கிறாரு. நம்ம ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறோம். அந்த பொருள் உரிய நேரத்தில் திருப்பி நமக்கு கிடைக்கிறதா என்று சொன்னால் சந்தேகத்திற்குரிய விஷயம். இன்றைக்கு கால சூழ்நிலை அப்படி இருக்கிறது. நம்மிடத்துல கடன் கேட்கிற பொழுது அப்படியே நல்ல மனிதராக அப்படியே பணிந்தவராக வந்து நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. சரி, ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு சொல்லி நம்ம கொடுத்துருவோம். நம்ம காசு அவரிடத்துல போய் நிற்கிது. ஒரு மாத காலத்தில் தந்து விடுகிறேன் என்று சொல்லுவார். ஆனால் வாங்கிய பின்பு ஃபோன் போட்டால் ஃபோனை எடுக்கிறது இல்லை. வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா ரெஸ்பான்ஸ் கிடையாது. அருமையான பெருமக்களே, அடுத்தவருடைய பணத்தையோ அடுத்தவருடைய பொருளையோ நாம் வைத்த நிலையிலே, அபகரித்த நிலையிலே நம்மை மரணம் வந்ததென்று சொன்னால் நாம் மிகப்பெரிய பாவியாக ஆகிவிடுவோம். யார் கடனாளியாக மரணம் அடைகிறார்களோ அவர்களுக்கு ஜனாசா தொழுகை வைப்பதிலே எனக்கு விருப்பமில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அடுத்தவருடைய பணம் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே நாம் அதை கொடுக்காமல் இறந்துவிடக்கூடாது. ஆகையினால் அடுத்தவரின் பொருள் நம்மிடத்தில் இருக்கும் விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதிகமான செய்திகள் நம்முடைய காதுகளுக்கு வருவது என்னவென்றால், அடுத்தவருடைய வீட்டை அபகரித்தார், அடுத்தவருடைய தோட்டத்தை அபகரித்தார், அடுத்தவருடைய பணத்தை மோசடி செய்தார், தொழில்துறைகளில் பார்ட்னராக இருப்பாங்க, இன்னொருத்தவருக்கு துரோகம் செய்து அந்த பொருளை அபகரிப்பது, இப்படி ஏராளமான செய்திகள் இந்த சமூகத்திலே வந்து கொண்டிருக்கிறது. அருமையான பெருமக்களை, அடுத்தவரின் பொருளுக்கு யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் அழிவை சந்திப்பார்கள். அத்தகைய அழிவு என்பது இந்த உலகத்திலே ஏற்படும். அந்த அழிவை விட்டும் இறைவன் நம் யாவரையும் பாதுகாப்பானாக. நம்முடைய செல்வத்தில் இறைவன் செழிப்பான நிலைகளை ஏற்படுத்தி தருவானாக என்று துஆ செய்து கொள்வோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.